அனைவருக்கும் வணக்கம். நான் ரஜீவன் கதைக்கிறேன். நாங்கள் இந்த காலை பொழுதிலே எங்களுடைய மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்து அளிக்க வைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே உண்மையிலே இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பிரதானமாக நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய, நாங்கள் இந்த ஊசி சின்னத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சார் என்ற கட்சியில் நாங்கள் இணைந்து இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காக போட்டியிட்டு வருகிறோம். இந்த ஊசி சின்னத்தில் எங்களுடைய மக்கள் ஒன்றை நல்லாக சிந்தித்து இம்முறை நடைபெறுகின்ற இந்த தேர்தலிலே இந்த கிராமத்துக்கு என்னென்ன அபிவிருத்தி தேவைகள் எல்லாம் இங்கே இருக்கிறதோ அதுகளையெல்லாம் நன்றாக செய்வதற்கு இந்த மக்களுடைய ஆணை எங்களுக்கு தேவை. ஆகவே நாங்கள் அதை 100% நம்புகிறோம். இந்த மக்கள் இம்முறை நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முற்றுமுழுதாக இந்த மக்கள், இந்த துணுக்காய் பிரதேச மக்கள் எங்களுக்கு ஒரு பூரண ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதன் அடிப்படையிலே உண்மை சில பிரச்சனைகள் கடந்த காலங்களிலே எங்களுடைய பிரதேசங்களுக்கு இப்போ உதாரணமாக எங்களுடைய துணுக்காய் பிரதேசத்திலே 20 கிராம சேவர் பிரிவுகள் இருக்கின்றது. அந்த ஒவ்வொரு கிராம சேவர் பிரிவிலையும் நிறைய குறைபாடுகள் இருக்கின்றது. அதை வந்து நாங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு ஒரு இதாக சொல்லிக் கொண்டிருக்க இதில் நேரம் காணாமல் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாகவே நான் சொல்லுகிறேன் என்றால் இந்த 20 கிராம சேவர் பிரிவுகளிலையும் பொதுவாக ஆக தூர பின்தங்கின கிராமங்கள் இப்போ கோட்டைகட்டி, அம்பலப்பெருமாள் குளம், ஆரோக்கியபுரம், அது போன்ற இடங்கள், ஐயங்குளம், புத்துவட்டுவான், பின்தங்கின கிராமங்கள் எங்கட பிரதேசத்திலேருந்து கொஞ்சம் எல்லைப்புறங்களாக இருக்கின்றது. அங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் நீங்கள் கடந்த இதுகளில் பார்த்திருப்பீர்கள், இந்த எங்களுடைய ஃபேஸ்புக் தளங்கள் இதுகளில் பார்த்திருப்பீர்கள். அங்கே உள்ளவர்கள் எல்லாம் என்ன மாதிரி அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குன்று கூட இந்த தளத்தில் போட்டிருக்கிறார்கள். இது என்னாலையும் எனக்கு தெரிந்த அளவுக்கு நானும் வந்து நேரிலே சென்ற அந்த சில இடங்களை பார்த்த பொழுது உண்மையிலே அந்த கிராமங்களே இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பாடசாலை செல்கின்ற மாணவர்களுக்கு அந்த பாடசாலை அவர்கள் இருந்து வார அந்த தூரங்கள், அது மட்டுமில்லை அந்த பாதைகள் என்ற ஒழுங்குகள் எல்லாம் உண்மையிலேயே சரியான ஒரு இக்கட்டான நிலையாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லை அங்கே அந்த பாடசாலைகளுக்கு செல்லுற பிள்ளைகளுக்கு சரியான ஒரு கற்பித்தல் ஆசிரியர்கள் என்ற பற்றாக்குறைகளும் அங்கே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, பாடசாலை மட்டமாகத்தான் அந்த பிள்ளை அந்த கல்விகளை கற்று வருகிறார்கள். மேலதிக படிப்பு படிப்பதற்காக அந்த பிள்ளைகள் அங்கிருந்து இவ்வளவு தூரம் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு அந்த கிராமத்துக்கு அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேணுமென்றது எங்களுடைய ஒரு ஆவலாக இருக்கின்றது. அதை நாங்கள் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாரோட நாங்கள் இணைந்து அவரோட வச்சு அந்த அந்த கிராமத்துக்கு தேவையான அந்த உதவிகளை நாங்கள் நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அது மட்டுமல்ல, சிவங்குளம் கிராம சேவர் பிரிவை எடுத்துக்கொண்டால் அங்கேயும் வந்து கடந்த ஆட்சி காலத்தில் இருந்து அந்த பாதை செய்திருக்கணும். அந்த அனிச்சங்குளம் பொதுநோக்கு மண்டபம் அந்த ரோட்டு செய்திருக்கணும். அந்த ரோட்டில் இப்போ யாருமே போக இல்லாத ஒரு இக்கட்டான நிலை. அந்த ரோட்டு அவ்வளவுக்கு அந்த ரோட்டு பழுதாக போயிருக்குது. அது என்ன காரணம்? அந்த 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 பாதைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கினார்கள்? அந்த நிதி ஏதாவது சுரண்டப்பட்டிருக்கா என்ற ஒரு சந்தேகங்களும் எங்கள்கிட்ட எழும்புறது. ஏனென்று சொன்னால் உண்மையில அந்த பாதையில் இப்போ நீங்கள் நேரடியாக அங்கே இருந்த மக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு கதைச்சினோம், இந்த பாதையில் என்ன பிரச்சனை நடந்தது, ஏன் நாங்கள் இதற்கு முன்னம் கிடங்கு பள்ளமாக இருந்தாலும் அதில் நிம்மதியாக போய் வந்தோம். இப்போ இந்த பாதை செப்பனிடப்பட்ட பிற்பாடு இதை விட கடுமையான கஷ்டத்தை நாங்கள் இந்த பாதையில் எதிர்நோக்கிறோம்னு சொல்லி அந்த இடத்தில் உள்ள மக்கள் நாங்கள் அந்த கிராமத்துக்கு எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக நாங்கள் அங்கே சென்றிருந்த போது அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எங்களுக்கு இந்த குறைபாடுகளை சொல்லியிருந்தார்கள். அதை நாங்கள் நேரிலேயே பார்த்திருக்கின்றோம். அப்போ நாங்கள் இப்பொழுது இந்த தேர்தல் காலத்திலே நாங்கள் நிச்சயம் வெற்றி ஈட்டுவோம். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று அந்த மக்களுக்கு சரியான ஒரு தீர்வையும் அந்த வீதியினுடைய பிரச்சனை என்னவென்றதை அறிந்து மக்களுக்கு சரியான செய்தியையும் நாங்கள் தெரிவிப்போம். அது மட்டுமல்ல, அந்த பாதையினுடைய அபிவிருத்தியை மேற்கொண்டு நாங்கள் தரம்பட செய்து கொடுப்போம் என்பதிலும் எந்த ஐயமும் இல்லை. நாங்கள் நிச்சயம் இந்த பாராளுமன்ற உறுப்பினரோட நாங்கள் அந்த கிராமத்தில் உள்ள குறைபாட்டை நிவர்த்தி செய்வோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. அது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இப்போ கூறுவதற்கு நேரம் காணாது. எனவே எங்களுடைய கிராமத்தை எடுத்துக்கொண்டால், இப்போ ஆலங்குளம் பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால், இந்த ஆலங்குளம் பிரதேசத்தில் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை. அந்த விளையாட்டு மைதானம் இதுவரை காலங்களும் ஒவ்வொரு தனிநபர்களுடைய காணிகளில் தான் அந்த விளையாட்டு மைதானம் மாதிரி இயங்கி கொண்டிருந்தது. இப்போ அதுகளெல்லாம் எங்களுக்கு சட்ட ரீதியாக அப்படி செயல்படுத்த முடியாது. ஆகவே அவர்களுக்கு இப்போ ஒரு போதிய இடம் இருக்குது. இங்கால பழைய ஆலங்குளம் எஸ் பிரிவில் இந்த குசவன்குளத்து அந்த ஏரியாவில் வந்து ஒரு கிரவுண்ட் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த கிரவுண்டில் வந்து இப்போ அந்த இளைஞர்கள் போய் அங்கே எந்த ஒரு இதுவும் செயல்பாடுகளும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் அது வந்து வெறும் பச்சை காடுகளாக இருக்கின்றது. அந்த கிராமத்துக்கு இந்த பொது விளையாட்டு அரங்கு நாங்கள் கட்டாயம் அமைத்து கொடுக்க வேணும். அதை நாங்கள் நிச்சயம் செய்து கொடுப்போம். அதுக்கு இந்த கிராமத்து மக்கள் எங்களுக்கு நிச்சயம் வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்ததனூடாக நாங்கள் இந்த அபிவிருத்தியை இந்த பிரதேசத்திற்கு கட்டாயம் செய்து கொடுப்போம். எந்த மாற்றமும் இல்லை.
என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த துணுக்காய் பிரதேச சபையிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே முதன்மை வேட்பாளராக நீங்கள் இருக்கின்றீர்கள். நல்ல இளைஞர் யுவதிகளை இந்த தேர்தல் களத்திலே குதிக்க வைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்குரிய அந்த வெற்றித்தன்மை அது என்ன என்பதை நீங்கள் தான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் கூறியிருந்தீர்கள், எங்களுடைய இந்த துணுக்காய் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய 20 கிராம அலுவலர் பிரிவுகளிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருப்பதாகவும், கிராம அலுவலர் பிரிவுகளுக்கு வந்த வேலை திட்டங்கள் சீரான முறையிலே எங்களுடைய அந்த கிராம அலுவலர் பிரிவுகளிலே நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் செய்ய வேண்டிய தேவை இருந்தும் ஒரு சில அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சீரான முறையிலே மக்களுக்கு சென்றடையவில்லை. உங்களுடைய நேரத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் கூறியது போன்று எங்களுடைய கிராம அலுவலர் பிரிவுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை உங்களால் கூற முடியுமா?
ஆம், இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. உண்மையிலே உதாரணமாக எங்களுடைய மங்ககுடியிருப்பிலிருந்து தேராங்கண்டல் செல்லும் பிரதான வீதி, இந்த வீதி இப்போ காலங்காலமாக பிரதேச சபையினாலே இந்த வீதிகள் புனரமைப்பதாக அதற்கு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தும் அந்த வீதி சரியான ஒரு பாழடைந்த நிலைமையில தான் இப்பவும் இருக்கிறது. ஆகவே இந்த வீதியை நாங்கள் சரியான முறையில் அதை இம்முறை நாங்கள் இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று அந்த வீதியை சரியான முறையிலே நாங்கள் அதை புனரமைத்து கொடுப்போம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாங்கள் ஊசி சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். குறிப்பாக தேராங்கண்டல் மங்ககுடியிருப்பு மக்கள் இந்த ஊசி சின்னத்துக்கு வாக்களித்து நீங்கள் எங்களை வெற்றி பெற வைப்பதன் ஊடாக இந்த மங்ககுடியிருப்பிலிருந்து தேராங்கண்டல் செல்லும் வீதி, அந்த வீதிகளால் இந்த ஐயங்குளம் போகிறவர்கள் கூட அந்த வீதியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆகவே நாங்கள் இது கட்டாயமாக ஒரு இந்த பாதையினுடைய பிரச்சனை என்னவென்று பார்த்து முழுமையான ஒரு வேலை திட்டத்தை அதை நிவர்த்தியாக செய்து தருவோம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த ஆலங்குளம் பிரதேசத்தினுடைய ஆலங்குளம் பாடசாலை வீதியும் அது மட்டுமல்லாது கொக்காவில் வீதியிலிருந்து வேட்டையடைப்பு பாதை செல்லும் வரையான அந்த குறுக்கு வீதி வந்து உண்மையாகவே இந்த மக்கள் அது கிட்டு பாதை என்று சொல்லி அதைத்தான் இந்த எல்லாருமே பாவித்து வருகிறார்கள். அது மழை காலமானால் அந்த பாதையில் பெரிய ஆட்களே செல்ல முடியாது. அப்போ இந்த அந்த 5ஆம் ஆண்டு படிக்கிற சிறுவர்கள் அந்த பாதையிலே எப்படி சென்று வருவார்கள்? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இந்த வெள்ளை யூனிஃபார்மோட அந்த பள்ளம் குன்று குழிகளாக கிடக்கிற பாதையில் இந்த சப்பாத்து வெள்ளை ஷூ போட்டு என்னென்று அந்த ரோட்டில் போய் வருவார்கள். இதுகளெல்லாம் நாங்கள் கண்முன்னே கண்டிருக்கின்றோம். ஆகவே இதுக்குரிய தீர்வினையும் நாங்கள் பெற்றுத் தருவோம். அதில் எந்த ஐயமும் இல்லை. மற்றும் எங்களுடைய இங்கே கோயில் இருக்குது, ஆலங்குளத்திலே இந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு வெளி வீதி வந்து சுற்றி வாரதுக்கு இடம் இல்லை. அந்த கோயிலுக்காகிய இடம் வந்து இப்பொழுது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கின்றது. அந்த இடங்கள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. நாங்கள் நிச்சயம் இந்த பிரதேச சபை தேர்தலில் வெற்றியீட்டி இந்த கோயிலினுடைய வெளி வீதியை நாங்கள் நிச்சயம் கதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைத்து அந்த வீதியை நாங்கள் நிச்சயம் இந்த கோயிலுக்காக பாவனைக்கு அதை பெற்றுத் தருவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டுமில்லை, பாலர் பாடசாலை, அந்த பாலர் பாடசாலையும் வந்து இராணுவ ஆக்கிரமிப்பு, அந்த இராணுவ காணிக்குள்ளே தான் அதுவும் இருக்கின்றது. அதையும் இராணுவம் தான் ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்றது. இந்த அவையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அந்த காணியும் இருக்குது. ஆகவே அதையும் நாங்கள் மீட்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது எங்களுக்கு. அதையும் நாங்கள் இந்த பிரதேச சபை தேர்தலோட எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்திற்கு மக்களுக்கு வெற்றிகரமாக இதுகளை பெற்றுத் தருவோம் என்பதை நான் இந்த நேரம் கூறுகின்றேன். இப்படியான வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நிச்சயம் இந்த மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என்பதை நான் இந்த நேரம் கூறிக்கொள்கின்றேன்.